Hello my dear viewers, welcome back to another video. My dear viewers, இங்கே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால கடந்த வாரத்தில் இருந்ததிலே பரபரப்பாக பேசப்பட்ட செய்தியை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த வாரம் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Kallakurichi யில் நடந்த கள்ளச்சாராயம் மேட்டர். ஸோ கள்ளச்சாராயம் குடிச்சு பல மக்கள் இறந்து போனாங்க. கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் கலக்கப்பட்டது தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் கள்ளச்சாராயம் குடிக்கிறது எந்த அளவுக்கு ஆபத்து அப்படின்றத ஒரு அவேர்னஸ் வீடியோவாக க்ரியேட் பண்ணி மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக கடந்த வெள்ளிக்கிழமையே நம்ம சேனலில் இதை பற்றின ஒரு பதிவை அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் எந்தெந்த விதத்தில் கலந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு அசம்ஷன் வச்சுருப்பேன். ஸோ அதில் ரெண்டாவதாக என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயத்தில் வேணுக்குன்ட்டே மெத்தனால கலந்துருக்கலாம் வியாபார நோக்கத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இப்போ என்ன விசாரணையில் தெரிய வந்திருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளச்சாராயத்தை விற்ற நபர்கள் வேணும்ட்டே அதில் மெத்தனால கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ my dears, இப்போ டவுட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கேயோ Kallakurichi யில் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்க கண்ணுக்குட்டின்ற நபருக்கு மெத்தனால் எப்படி கிடைக்குது? பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில் மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய மெத்தனால் ஒரு கள்ளச்சாராய வியாபாரிக்கு எப்படி கிடைக்குது? ஸோ இது அவரே டைரெக்டாக இம்போர்ட் பண்ணுறாரா இல்லை அவருக்கு பின்னாடி பெரிய நெட்வொர்க் இருக்கா அப்படின்றத பற்றி பல ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட இந்த கேஸ் ஸ்டடிஸ் நிறைய வெளியே வந்திருக்கு. சிபிஐ விசாரணையில் நிறைய தெரிய வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். Let's get started. My dears, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற நபரை பாருங்களேன், பார்க்க எவ்வளோ அப்ராணியாக பிச்சைக்கார மாதிரியா இருக்கான்ல. ஆனால் இப்படி இருக்க இந்த ஆள் தான் கண்ணுக்குட்டின்னு சொல்ல போகிற கோவிந்தராஜ். ஐம்பத்தி ரெண்டு பேரோட உயிரை எடுத்த கலாச்சாரத்தை வித்த நபர் இவன் தான். ஸோ இவனுக்கு எப்படி இவ்வளோ பெரிய பவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளாக எங்கள் கலாச்சாரம் விற்கல, கிட்டத்தட்ட இருபது வருஷமாக அந்த ஏரியாவில் கலாச்சாரத்தை விற்றுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் கல்வராயன் மலையில் காய்ச்சப்படுற கள்ளச்சாராயத்தை வாங்கிட்டு வந்து விற்ற இவன் அதுக்கப்புறம் அந்த ஏரியா போலீஸ் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பயங்கர பெரிய ஆளாக வளர்ந்துட்டான். அவனுக்கு தொழிலையும் பயங்கர பெருசாக பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஓ ஆஃபீஸில் இவனோட மாமா ஒரு ஹெல்ப்பராக அந்த காலத்தில் இருந்ததுனாலையும் அவரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அங்கே கவர்மெண்ட் மூலியமாகவும் தனக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராத மாதிரியும் இவன் பார்த்துருக்கான். ஸோ இந்த மாதிரி அவனோட தொழிலை பயங்கர பெருசாக வளர்த்து அதுலேருந்து பணம் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் அப்பப்போ வர அந்த ஏரியா ஆளுங்கட்சி எம்எல்ஏகளையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இவனுக்கு எந்த விதமான தடையும் வராமல் இவன் பார்த்துட்டு இருக்கான். ஸோ இப்படி செயல்படுற இந்த கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லப்படுற நபர் தனியாக இந்த தொழிலை பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இருக்குது. ஸோ இப்போ ஆரம்ப கட்ட விசாரணையில் ஒரு நாலு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிந்தராஜோட மனைவி விஜயா, அவரோட தம்பி தாமோதரன், அப்புறம் அந்த விஜயாவோட தங்கச்சி இப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருபது வருஷத்துக்கு மேலே கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இவன் மேலே யாரும் கேஸ் கொடுக்கலையா, போலீஸும் கோர்ட்டும் இவனை எதுவுமே கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இவன் மேலே கேஸும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணு முறை இவன் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கான். இருந்தாலும் கள்ளச்சாராயம் விற்கிறத மட்டும் இவன் நிப்பாட்டவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவன் கள்ளச்சாராயம் மெயினாக விற்கிறதே Kallakurichi போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயும் கோர்ட்டுக்கு பின்னாடியும் தான். Kallakurichi யிலிருந்து கருணாபுரத்துக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை, இந்த இடைப்பட்ட தூரத்தில் தான் கோர்ட்டு இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதே ஏரியாவில் தான் அவன் கள்ளச்சாராயமும் விற்றுட்டு வந்திருக்கான். இருந்தாலையும் அப்பப்போ வர ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை இவன் பணத்தை கொடுத்து கைக்குள்ளே போட்டு வச்சிருந்தனால இவனை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாத அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கான். ஸோ my dear viewers, பார்க்க பிச்சைக்கார மாதிரி இருக்க இவனுக்கு மெத்தனால் எங்கேருந்து கிடச்சிச்சு அப்படின்ற ஒரு டவுட் கூட வரலாம். ஸோ அந்த மெத்தனால் இவன் எங்கேருந்து வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இருக்குது. ஸோ இவன் கண்ணுக்குட்டின்னு சொல்ல போகிற கோவிந்தராஜுக்கு மெத்தனால் ஜோசப் ராஜா அப்படின்னு சொல்ல போகிற நபர்கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ அவனை போய் விசாரித்து பார்த்தா ஜோசப் ராஜா அப்படின்ற நபருக்கு மாதேஷ்னு சொல்லப்படுற பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு ஆள்கிட்ட இருந்து மெத்தனால் வர்றதா தகவல் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவன் எங்கேருந்து வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கைவிடப்பட்ட பழைய கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ் இருக்கும் இல்லையா, அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரியோட உரிமையாளர்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவங்கக்கிட்ட டீலர்ஷிப் வச்சு பழைய மெத்தனால்ஸ் இல்லை எக்ஸ்பயர் ஆன மெத்தனால்ஸ் இந்த மாதிரியான இருக்கிற அந்த கெமிக்கல்ஸை கம்மியான ரேட்டுக்கு வாங்கி கள்ளச்சாராயத்தில் கலந்து விற்றுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சென்னை இந்த அப்புறம் ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி பகுதியில் இருக்கிற சில ஃபேக்ட்ரி ஓனர்ஸ்கிட்டையும் டீலர்ஷிப் பண்ணி அங்கேருந்து மெத்தனால்ஸை வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஸோ இவங்க ஏன் மெத்தனாலை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக எல்லா சரக்குலையுமே கவர்மெண்ட் சரக்காக இருக்கட்டும் இல்லை இந்த மாதிரி கள்ளத்தனமாக விற்கிற அடல்ட்ரேட்டட் ஆல்கஹாலியாக இருக்கட்டும், எத்தனால்ன்றது கலக்கப்படும், ஒரு குறிப்பிட்ட அளவு கலக்கப்படும். பட் எத்தனால்ன்றது ஹார்ம்ஃபுல்லான ஒரு கெமிக்கல் இல்லை அப்படின்றதுனால எத்தனாலை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம எடுத்துக்கிட்டால் நமக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட் மெத்தனால்ன்றது அப்படி கிடையாது. மெத்தனாலை வந்து நம்ம சாப்பிட்டோன்னா செத்து போயிடுவோம். It's highly poisonous. But எத்தனாலுக்கும் மெத்தனாலுக்கும் இருக்கிற ஒரே ஒரு சிமிலாரிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டு குடித்தாலுமே போதை ஏறும். பட் மெத்தனாலை குடிச்சோன்னா இன்னும் ஹையாகவே போதை ஏறும். பட் ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எத்தனாலோட ப்ரைஸ் வந்து அதிகம், ஒரு லிட்டரு ஐம்பத்தாறு ரூபா கிட்ட இருக்குது. பட் மெத்தனாலோட ப்ரைஸ் வந்து கம்மி, ஒரு லிட்டரு இருபத்தெட்டு ரூபா கிட்ட இருக்குது. ஸோ பாதிக்கு பாதி ரேட்டு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தனாலை கம்மி ரேட்டில் வாங்கி கள்ளச்சாராயத்தில் கலந்து விற்றுருக்கான் இந்த பண்ணாடை. ஸோ அந்த மெத்தனாலை குடித்தா மக்கள் வந்து இறந்துருவாங்க அப்படின்ட்டு இவனுக்கு தெரிஞ்சு வித்தானா இல்லை தெரியாமல் செஞ்சானான்னு தெரில. பட் தெரியாமல் பண்ணியிருந்தாலும் அது தப்பு தப்பு தான். ஸோ மெத்தனாலை கலந்து இப்படி கொடுத்துட்டான். மெத்தனாலை கலந்து குடித்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் போதை ஏறுற மாதிரி தான் இருக்கும். பட் அது உள்ளே போய் வேலை காட்ட கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, கொஞ்ச நேரம் ரொம்பலாம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி உள்ளே போய் அது ஆர்கன்ஸ் எல்லாம் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். லிவர் எல்லாம் தீக்காயம் பட்ட மாதிரி, ஆசிட் பட்டா ஆகிற மாதிரி தீக்காயம் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆனதுனால தான் வயிற்று வலி அப்படின்ற மாதிரியான ப்ராப்ளங்களெல்லாம் குடிச்சவங்க விக்டிம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி இறந்தவங்களில் முக்கால்வாசி பேர் முதல்ல கண் பார்வையை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் தெரிய வந்திருக்கு. மெத்தனாலை குடித்தா முக்கியமான ஒரு சைடு எஃபெக்டே கண் பார்வை போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அது மட்டும் இல்லாமல் குடித்தவங்களில் பல பேர் தனக்கு கண் மங்கலானதாக ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி வெறும் பணத்தாசைக்காக கம்மி ரேட்டில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெத்தனால விஷம் தெரிஞ்சே கலந்து விற்றுருக்காங்க இந்த மாதிரி புறம்போக்குங்க. ஸோ இவன் வந்து கள்ளச்சாராயத்தை கல்வராயன் மலையில் சின்னத்துறை அப்படின்ற ஆள்கிட்டேருந்து வாங்கி அதில் இவன் மெத்தனாலை கலந்து விற்கிறானா இல்லை அங்கேருந்து வரும்போதே அது மெத்தனாலை கலந்து வருதா அப்படின்றது இதுக்கு மேலே நடக்கிற விசாரணையில் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி ஏதாவது புதுசாக இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா அதை நான் ட்விட்டரில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் அங்கேயே என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். டாடா, பாய் பாய்.